டைட்டிலும் தம்ப்நெயிலும் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. இல்ல என்னோட லைஃப்ல வந்து நான் ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கிறேன், எந்த ஒரு கெட்ட பழக்கமே கிடையாது, ஆனா எனக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், என்னோட ஃபேமிலியில உள்ளவங்க என்னோட சரௌண்டிங்ல உள்ளவங்க வந்து அவங்கள மாதிரி ஒருத்தவங்க கிடையவே செய்யாது, அவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒருத்தவங்களுக்கு இரக்கம் காட்டுவாங்க, கஷ்டமே வந்துட்டு இருக்குது, அவங்க வந்து சந்தோஷமே அவங்க லைஃப்ல இல்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இறைவன் வந்து நல்லவர்களை சோதிப்பாரு, ஆனா கைவிடவே மாட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னும் உங்களுக்கு நம்பிக்கையா இருக்கும், உங்களையே ஒரு பலப்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்க, சரிங்களா? ஒரு ரெண்டு பேர், சரிங்களா? ஒருத்தவங்களுக்கு 60 வயசு ஆகுது. அவங்களோட லைஃப் ஃபுல்லாமே கல்ஃப்லயே தான் அவங்க வந்து என்ன செஞ்சுட்டாங்க, வேலை வேலை வேலை, பணம், குடும்பம் அப்படின்னு இது பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க வந்து என்னன்னா, அவங்க 60 வயசுக்கு அப்புறம் வந்து என்ன, கல்ஃப்ல வந்து வெளிநாட்டுல வந்து வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிற வந்து திட்டம் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் வெளிநாடுன்னு சொல்லியே அவங்களுடைய காலத்தை வந்து கடத்திக்கிட்டே போயிருக்காங்க. அவங்களுடைய லைஃப் வந்து அவங்க வெளிநாடுன்னு சொல்லி இருக்கும் போச்சும் நல்லாதான் இருந்தாங்க, நல்லா சம்பாதிச்சு சேர்த்தத வெளிநாடு முடிஞ்சு அவங்களுடைய நேட்டிவ் சொந்த ஊருக்கு போகும்போச்சும் அவங்களுக்கு எதிர்பார்க்காத விதமா என்னது கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், வெரிகோஸ் வெயின் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி அவங்க ஒரே பணத்தை என்ன செய்யறாங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலே இது பண்றாங்க. நீங்க எல்லாம் இப்ப கேட்கலாம், அவங்க வந்து வெளிநாட்டுல தானே சம்பாதிச்சாங்க, நல்லா அதுல வர சேர்த்தாங்கன்னு சொல்றீங்களே, ஏன் இப்படி ஒரு கஷ்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் பொறுமையா வீடியோ ஃபுல்லா பாருங்க, சரிங்களா? இவங்க வந்து 14 வருஷம் எங்க வேலை செஞ்சாங்கன்னா சவுதியில வேலை செஞ்சாங்க, சரிங்களா? அவங்களுடைய ஹஸ்பண்ட் மேரேஜ் ஆகி ஒரு சின்ன குழந்தை, கை குழந்தையோட அவங்க ஹஸ்பண்ட் என்ன செஞ்சுட்டாங்க, அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரெண்டு பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள அவங்க வந்து ஹஸ்பண்ட் தனியா போயிட்டாங்க, ஒய்ஃப் வந்து தனியா நிக்கும் போச்சும் அவங்க முடிவு பண்றாங்க, இனி வந்து நாம தான் நம்மளுடைய லைஃப் இது பண்ணணும், நம்ம குழந்தை நம்ம லைஃப்னு சொல்லி அவங்க வந்து 14 வருஷம் கிட்டத்தட்ட வெளிநாடுன்னு சொல்லி சவுதியில இருந்தாங்க. சவுதியில வந்து ஒரே வீட்டுல அவங்க வந்து வீட்டு வேலை செய்யறவங்க, சரியா? 14 வருஷம் சவுதியில வேலை செய்யறாங்க. அவங்க வந்து அந்த 60 வயசுல இருக்காங்களா, அவங்க வந்து இப்போ கஷ்டப்படுறதுக்கு இந்த சவுதியில உள்ள வேலை செஞ்சதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டா, அவங்க வந்து வேலையை வந்து ஒரு உண்மையா செய்யல. ஒரு இடத்துக்கு நம்ம வேலைக்கு போறோம்னு நினைச்சீங்களா, அவங்க பாக்காங்களா இல்ல இவங்க சொல்றாங்களா அப்படின்னு இல்லாம நம்ம மனசாட்சி நம்ம வந்து வாங்குற காசுக்கு உண்மையா வேலை செய்யணும். அப்படிதானே? நீங்க அப்படிதானே நினைக்கிறீங்க? ஆனா அவங்க என்னன்னா யாருமே பார்க்க மாட்டாங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க, வேலை செஞ்சா என்ன செய்யாருன்னா என்ன, நம்மளுக்கு வேண்டியது பணம் தானேன்னு சொல்லி அவங்க லைஃப வந்து 14 வருஷம் கிட்டத்தட்ட அப்படியே இது பண்ணியிருக்காங்க. ஒண்ணு.
இன்னொன்னு வந்து அவங்க வந்து செய்யற தொழில்ல ஒரு உண்மை இல்லை, அதனாலயும் அந்த கஷ்டங்கள் வந்து இருக்கலாம். ரெண்டாவது வந்து என்னதுன்னா, சவுதியில வந்து வேலை செய்யும் போச்சும் அவங்க வந்து வீட்டுல உள்ளவங்க அந்த முதலாளி வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் மாசம் மாசம் வாங்குவாங்க. அப்படி வாங்கும் போச்சும் யூஸ் பண்ணாத திங்ஸ் ஒரு மாசம்னு சொல்றத வந்து ரெண்டாவது மாசத்துக்கு நம்ம என்ன செய்யணும், கட் பண்ணணும். இது வந்து நிறைய இருக்குது, இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணணும். ஆனா இவங்க இந்த 14 வருஷம் வேலை செஞ்சாங்கல்ல ஒருத்தவங்க வீட்டு வேலை, அவங்க என்ன செய்யறாங்க, வீட்டுக்கு அவங்க வீட்டுக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் அவங்க சேவிங்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஒளிச்சு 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 வச்சுட்டே இருந்திருக்காங்க. அந்த திங்ஸ் எல்லாத்தையும் என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு ஒரு 5 மாசத்துக்கு ஒருக்கா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கான்னு சொல்லி லாங் எக்ஸ்பைரி தானே வரும். அப்படி இது பண்ணும்போது அவங்க ஃபுல்லா கொரியர் கொரியரா பண்றாங்க. அப்படி பண்ணிட்டு இருந்தது ரெண்டாவது தப்பு நான் ஃபீல் பண்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யறோம்னு நினைச்சுக்கலாம், உண்மையா இருக்கணும். சின்ன விஷயத்துல நம்ம உண்மையா இருந்தோம்னு நினைச்சுக்கலாம், ஏசப்பா வந்து நம்மள என்ன செய்வார், பெரிய ஒரு இடத்துல வந்து உண்மையா பெரிய ஒரு சம்பாத்தியத்துக்கு நல்ல சுகத்தோட நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட வைப்பாரு நான் நம்புறேன். நீங்க நம்புறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? உண்மையா இருந்தா பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது தப்பு வந்து நான் வந்து இதை நினைக்கிறேன், சரியா? அவங்க தப்பு பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வேலையில உண்மையில, ரெண்டாவது வந்து அநியாயமா அவங்க வீட்டுல உள்ள பொருளை என்ன செய்யறாங்க, அவங்க இது பண்ணி அவங்க ஊர்ல அவங்க வந்து ஒரு கடை வச்சு அவங்க சேல்ஸ் பண்ணி அந்த பணம் வாங்கிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு. மூணாவது வந்து என்னதுன்னா, அவங்க வந்து சவுதியில இருந்து 14 வருஷம் கழிச்சு ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இப்ப வேலை செய்யறேன் குவைத்து. இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னா உண்மையில் நடந்த சம்பவம், சரிங்களா? இந்த இவங்க வந்து மூணாவது எங்க போறாங்க, ஒரு குவைத்தி வீட்டுக்கு போறாங்க. அவங்க சவுதியில பண்ணாங்க தெரியுமா, அதே மாதிரிதான் இங்க என்ன பண்றாங்க, குவைத்லயும் பண்றாங்க. ஒவ்வொரு மாசமும் அவ்வளவு திங்ஸையும் வீட்டுல உள்ளவங்க வாங்கிட்டு வரும்போச்சுமும் இவங்க வந்து எல்லாம் பேக்கிங் பேக்கிங் பண்ணி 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 வச்சு ஒரு பிளாஸ்டர் போட்டு வச்சிருவாங்க. மாசத்துக்கு ஒரு கான்னு சொல்லி கொரியர் போட்டு வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இத வந்து ஒரு பொண்ணு வேற அந்த வீட்டுல வேலை செய்யற இன்னொரு பொண்ணு வந்து சொல்லுது, அந்த வீட்டுல முதலாளிட்ட சொல்லுது, இப்படி பண்றாங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதும் அந்த முதலாளி என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து உனக்கு தெரியாது, நீ வந்து என்ன ஏமாத்தினா நினைச்சுக்கியா, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பார்த்துட்டு இருக்காரு, அவருக்கு நீ கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க முதலாளி முஸ்லீம், சரியா, அவங்க கொய்த்தி வந்து சொல்லிட்டாங்க. இது வந்து கடந்து போகுது, 5-6 மாசம் கடந்து போகுது. அந்த வீட்டுக்கு இன்னொரு பொண்ணு வேலைக்கு வருது. அந்த பொண்ணு என்ன வேலைக்கு வருதுன்னா வீட்டுல வந்து ஹோம் நர்சிங்கா வருது. அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, சரியா? 14 வருஷம் சவுதியில இருந்தாங்களா, வேற இப்போ வந்து குவைத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க தெரியுமா இதுக்கு முன்னாடி. அவங்களுக்கும் இப்போ புதுசா போன பிள்ளைக்கும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டே இருக்கு. இந்த 14 வருஷம் சவுதியில வேலை செஞ்சாங்க, இப்போ குவைத்துல வீட்டு வேலையா செஞ்சுட்டு இருக்காங்களா, இவங்கள அப்படியே நிப்பாட்டிட்டு நம்ம இப்போ என்ன செய்வோம், இந்த சைடுக்கு வரோம். இந்த நர்சிங் பொண்ணு, இந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி 2 குழந்தைங்க இருக்குது. ஒரு பெரிய பையன் 5ஆம் கிளாஸ் படிக்கிறான், இன்னொரு சின்ன பையன் 1ஆம் கிளாஸ் கிட்ட படிக்கிறான். வீட்டு சுச்சுவேஷன், ஃபேமிலி சுச்சுவேஷன்னால இந்த பொண்ணு வந்து ஹோம் நர்சிங்கா குவைத்துக்கு வந்து போகுது, சரியா? குவைத்துன்னு சொல்லும் போச்சும் லாங்குவேஜ் வந்து அரபி தான் பேசுவாங்க. நம்ம இங்கிலீஷ் பேச பேச ரொம்ப கஷ்டமா இருக்கும் புரிஞ்சு எடுத்து பேசுறதுக்கு ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த பொண்ணு வந்து என்ன செய்யுது, புது இடம், புது சாப்பாடு, புது தங்குற இடம், ஒண்ணுமே அந்த பொண்ணுக்கு செட் ஆகல. என்ன பண்றது, ஃபேமிலி சுச்சுவேஷன், 2 குழந்தைங்க இருக்குதுன்னு சொல்லி அந்த பொண்ணு எல்லா கஷ்டத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகுது. அந்த வீட்டுல அடுத்தால என்ன பண்றாங்கன்னா, உள்ள வீட்டுல வீட்டு வேலை செய்யறவங்க வந்து இந்த நர்சிங் பிள்ளைகிட்ட ஒரு வேலை செஞ்சிருக்காங்க. ஒரு ஜன்னல்ல வந்து ஒரு சின்ன ஒட்டடை இருந்திருக்கு, அதை துடைக்க சொல்லி இந்த பொண்ணு என்ன செஞ்சிருக்கு, தொடச்சி ஒரு சின்ன ஹெல்ப்பா பண்ணியிருக்கு. ஒண்ணு நல்லா புரிஞ்சுடுங்க, ஒருத்தவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போய் நம்மளுடைய வேலையும் போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு இந்த பொண்ணு சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க அப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இந்த பொண்ணு என்ன செய்யுது, இந்த பொண்ணுக்கு நல்ல ஒரு மனசோட ஹெல்ப் பண்ணுது. ஆனா அந்த வீட்டுல உள்ள முதலாளிகள் பார்த்துக்கிட்டு இந்த பொண்ணுக்கு பிடிக்காம அந்த முதலாளிகள் என்ன பண்ணிருக்கணும், நீ வந்து நர்சிங் வேலைக்கு தான் வந்தா நர்சிங் மட்டும் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு அந்த பொண்ணை என்ன செஞ்சுட்டாங்க, குவைத்துல உள்ள ஒரு எம்பசிக்கு விட்டுட்டாங்க. அந்த பொண்ணு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், ஃபேமிலி சுச்சுவேஷனாலதான் வெளிநாட்டுக்கு வந்தோம், ஒரு மாசம் கூட ஒழுங்கா வேலை செய்ய முடியல, இப்படி ஆயிட்டுன்னு சொல்லி ரொம்ப ஒரு கஷ்டத்துல இருக்குது. ரெண்டாவதா போன இடம் தான் எதுன்னா, இந்த பழைய 14 வருஷம் சவுதியில நின்னாங்க, குவைத்துல இப்ப வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடின்னு சொன்னோம்னா அவங்க சரியா. அப்போ இந்த பொண்ணு வேலைக்குன்னு போகும்போச்சும் ஒரு பாட்டியை தான் பார்க்க போகுது. இந்த பொண்ணு 80 வயசு இருக்கும் கிட்டத்தட்ட. அப்போ கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணணும், தூக்கி எடுத்து இது பண்றது, பாத்ரூம்க்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஒருத்தருக்கு ஒருத்தவங்க என்ன செய்யணும், ஒரு கொஞ்சம் அந்யோன்யமா இருந்தாதான் அதை வந்து இது பண்ண முடியும். அப்படி லைஃப் போயிட்டு இருக்கும் போச்சும் இந்த நர்சிங் பொண்ணு வந்து ஒருக்கா வந்து சொல்லுது இந்த வீட்டு வேலை செய்யறவங்கள்ட்ட, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, பாட்டியை வந்து தூக்கி பாத்ரூம்க்கு கூட்டு போகணும், கொஞ்சம் இது பண்ணுங்கன்னா. அந்த வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்குன்னா, பேக் மாதிரி போட்டுக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி ஒரு கோவத்துல வந்து சொல்லியிருக்கு. இது எவ்வளவு பெரிய தப்பு சொல்லுங்க. நிறைய பேர் வந்து நர்சிங் வேலை வந்து பிடிச்சு பண்றாங்க. ஒரு சிலர் என்னன்னா பைசாக்காண்டி பண்றாங்க. ஏன்னா அதை படிச்சு முடிச்சோன்னா வேலை அப்படின்னா நர்சிங் ஃபீல்டுக்கு நிறைய பேர் போறாங்க. ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, இது வந்து தியாகமா பண்றாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வந்து எனக்கு சம்பளம்லாம் பெருசு இல்ல, நான் பாக்குற தொழில் வந்து ஒரு சேவை மாதிரி ஒருத்தவங்க பண்றாங்க. அப்படிப்பட்ட பொண்ணுதான் யாருன்னா என்னோட ஃப்ரெண்டு. இந்த பொண்ணுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டு, மனசு எப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு என்ன செஞ்சுட்டு மனசளவுல கொஞ்சம் கஷ்டமாகுது. அடிக்கடி உங்களுக்குள்ளேயே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு சின்ன சின்ன வாக்குவாதத்துள்ளேயே போய்கிட்டே இருக்கும் போச்சும் இந்த பொண்ணு வந்து லைஃபை வந்து மூவ் பண்ண முடியல. ஏன்னா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம். அந்த பிள்ளைகிட்ட வந்து நம்ம ஒரு சின்ன உதவின்னு சொல்லி கேட்டோம்னு நினைச்சுக்கலாம், அப்படி ஹெல்ப் பண்ணும். அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்குன்னு சொல்லி வைக்கவே செய்யாது. தனக்கு போகதான் தானுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பொண்ணு என்ன செய்யும், தான்ட்ட இருக்கிறதையும் எடுத்து கொடுக்கறதுல அந்த பொண்ணு மாதிரி வேற யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஃப்ரெண்டு தான் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டை கடவுள் வந்து தந்தார். வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்த பொண்ணுக்கு 60 வயசு ஆனதுக்கு அப்புறம் இங்க வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கனால அந்த பொண்ணு என்ன செய்து அவங்க ஊருக்கு சொந்த நாட்டுக்கு போயிட்டு இந்த பொண்ணுக்கு அடுத்தால வேற யாரோ வந்து வேலை அப்படியே போகுது, ஸ்மூத்தான லைஃப் போகுது. அப்படி இருக்கும் போச்சும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறி இந்த பொண்ணு எந்த ஒரு பிரச்சனை இல்ல, கஷ்டங்கள் இல்ல, எந்த ஒரு வாக்குவாதமும் இல்ல. இந்த நர்சிங் பிள்ளை என்ன செய்யுது, கடன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, ஃபேமிலியில உள்ள பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப கஷ்டத்தினால வந்தது அப்படிதானே. அப்படி வரும்போச்சும் இந்த பொண்ணு நர்சிங் பொண்ணு வந்து என்ன செய்யுது, கடன் எல்லாம் அடைஞ்சு ஒரு வீடும் போட்டு அந்த பொண்ணுக்குன்னு சொல்லி இப்போ சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கு. இப்ப நீங்க சொல்லுங்க, நல்லவங்க தானே இந்த அக்கா. நான் ஃபீல் பண்றேன், இந்த பொண்ணு நர்சிங் பொண்ணு வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, தங்கமான பொண்ணு. ஃபேமிலி சுச்சுவேஷன்னாலதான் வேலைக்கு வந்துச்சு. ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுக்கு மொத வீட்டுல நிறைய கஷ்டங்கள். அந்த பொண்ணு நல்ல மனசுலதான் என்ன செஞ்சுச்சு, உதவிச்சு. ஆனா அந்த பொண்ணுக்கே என்ன செய்யுது, வேலை வந்து பறி போயிட்டு. அடுத்தால வந்து வீட்டு வேலைன்னு சொல்லும் போச்சும், நர்சிங் ஹோம் நர்சிங் சொல்லும் போச்சும் வெளிநாட்டுல கொஞ்சம் சேஃப்டி வந்து ரொம்ப ரேரு. அந்த பொண்ணுக்கு கடவுளோட கிருபையினால நல்ல ஒரு வீடு அமைஞ்சிச்சு, நல்ல ஒரு லைஃப் அமைஞ்சு லைஃப் வந்து அழகா போயிட்டு இருக்குது. 3. நாலாவது இந்த வீட்டுல அவங்க ஏற்கனவே வீட்டு வேலையில செஞ்சுட்டு இருந்தாங்களா, அவங்களுக்கும் இந்த நர்சிங் பொண்ணுக்கும் அடிக்கடி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. ஆனா என்னது, அந்த பொண்ணு வந்து கஷ்டத்துக்கு மேல கஷ்டப்பட்டாலும் இறைவன் வந்து நல்லவர்களை சோதிப்பாரு, ஆனா ஒரு காலமும் கைவிடவே மாட்டாரு. நல்ல உடல்ல சுகம், நல்ல சேவிங்ஸ், நல்லா ஹெல்ப் பண்ற மனப்பான்மை அந்த பொண்ணுக்கு இப்பவும் இருக்குது. அந்த பொண்ணுகிட்ட நான் பேசும்போதும் அந்த பொண்ணு சொன்ன வார்த்தை தான் இது. இந்த சைட்ல பார்த்தோம்னா இவங்க வந்து 14 வருஷம் சவுதியில வேலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் 6 வருஷம் என்ன செய்யறாங்க, குவைத்துல வந்து வேலை செய்யறாங்க. அப்படி இருக்கும் போச்சும் இவங்க என்ன செய்யறாங்க, இங்கேயுமே ஒரு உண்மை இல்லை. யார் நம்மள சொல்ல போறா, யார் நம்மள பார்க்க போறா, அவங்க நம்மள சொல்லையா போறாங்க அப்படிங்கிற ஒரு இது. ரெண்டாவது வந்து எல்லா திங்ஸையுமே பேக் பண்ணி பேக் பண்ணி கொரியர் போடுறேன். சவுதியில என்ன தப்பு பண்ணாங்களோ அதே இதுதான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்க உள்ள முதலாளி வந்து ஒருக்கா வந்து சொல்றாங்க, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, கண்டிப்பா நீ வந்து அவருக்கு கணக்கு கொடுக்கணும். அதே இது அந்த பொண்ணு 60 வயசுக்கு அப்புறம் அவங்க சொந்த நாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நிறைய பண கஷ்டம், இத்தனை வருஷம் சேர்த்து வச்சது உண்மையா சம்பாதிக்கல. உண்மையா சம்பாதிச்சு நேர்மையா சம்பாதிக்கிறவங்க கையிலேயே பணம் வந்து நிக்க மாட்டேங்குது. குறுக்கு வழியிலையோ இல்ல வேற ஏதோ வழியில போய் சம்பாதிச்சு நேர்மை இல்லாம உண்மை இல்லாம திருட்டுத்தனமா சம்பாதிச்சு எந்த ஒரு பலனுமே இருக்காது. பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும், நல்லா வசதியா எல்லா ஒரு நல்ல சொத்து சுகம் வீடு எல்லாம் இருக்கும் இந்த சைட்ல இந்த வீட்டு வேலை செய்யறவங்கள்ட்ட. ஆனா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலு, வெரிகோஸ் வெயின், நிலம் எல்லாம் ரொம்ப கஷ்டத்துக்குள்ள ஆகி பண கஷ்டத்துக்குள்ள போயிட்டு இருக்காங்க. அப்போ நல்லா புரிஞ்சுனுங்க, நல்லவர்களை வந்து கடவுள் சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டாரு. கெட்டவர்கள் வந்து பாக்கிறதுக்கு நல்லா இருப்பாங்க வெளி தோற்றத்துல, ஆனா உள்ள போய் கொஞ்சம் காலங்கள் தள்ளி போனதுக்கு அப்புறம் அவங்க படுற கஷ்டத்துக்கு எந்த ஒரு இதுவுமே ஈடே ஆகாது. ஹாஸ்பிட்டல்ல கால் வைக்கிறதும் கோர்ட்டு வாசல்ல கால் வைக்கிறதும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு இடத்துலயும் பணத்தை கொடுத்து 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 ரொம்ப கஷ்டத்துக்குள்ள உள்ளாயிருவாங்க. யாரெல்லாம் இப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்லவர்களை வந்து கடவுள் சோதிப்பாரு, கைவிட மாட்டாரு அப்படின்னா நீங்க வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, உண்மைதான், நல்லவர்களுக்கு வந்து கஷ்டம் வந்தா ஏசப்பா வந்து கைவிடவே மாட்டாரு அப்படின்னு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து உண்மையில் நடந்த ஒரு சாட்சி. நான் வந்து என்னோட ஃப்ரெண்டு மூலமா தெரிஞ்சுக்கிட்ட அந்த விஷயத்தை தான் நான் என்ன செய்யறேன் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், உன் வார்த்தைகளை மாற்று உன் வாழ்க்கையே மாறும் அப்படிங்கறது பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க கமெண்ட்ல லிங்க் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன், போய் பாருங்க.